உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆதித்யாஜ ச சோமாஜா மங்களாஜ புதாஜ ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவ கிரகங்களை வணங்குகிறேன். இருபத்தேழு நட்சத்திரங்களையும் அதிதேவதை பிரதிதேவதைகளையும் எல்லா உலகங்களுக்கும் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனையும் என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, செவ்வாய்க்கெல்லாம் பயிற்சி உண்டா அப்படின்னு நிறைய அன்பர்கள் அது ஒரு அலட்சியமாக பார்க்குறது உண்டு. கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதனுடைய அருமை என்னன்னு தெரியும். அப்போ செவ்வாய் தேவையில்லை, புதன் தேவையில்லை, வெறும் வருட கிரகங்கள் மட்டும் போகிறோம்னா நவகிரகங்கள் இருக்காது, நாலு கிரகம்தான் இருக்கும். அப்போ ஒவ்வொரு சின்ன சின்ன கிரகங்க அசைவுகள் கூட மனித வாழ்க்கையை மாற்றும். செவ்வாய் ஒருத்தவனுக்கு உச்சமாக இருந்து செவ்வாய் ஒரு ஆற்றலோடு இருந்ததுன்னா ரொம்ப தைரியசாலியாக இருப்பான். ஒரு பொண்ணுக்கு அதிகமாக பேசுது அதிகமாக பேசுது வாயாடுதுன்னா அதுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குன்னு அர்த்தம். இல்லை ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு முடி ரொம்ப குறைவாக இருக்குன்னா செவ்வாய் லக்னத்தை பார்க்குறாருன்னு அர்த்தம். இல்லை முடி கொட்டுது, முடியே இல்லை வழுக்கையாக இருக்குன்னா அவன் லக்னத்திலே செவ்வாய் இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். ஒருத்தர் ரொம்ப அதிகாரமாக தோரணையாக பேசுவார், கம்பீரமாக பார்க்குறது ரொம்ப நார்மலாக இருப்பார், வெட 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 வெடன்னு இருப்பார், ஒல்லியாக இருப்பார், குள்ளமாக இருப்பார். ஆனால் பேச்சு நிர்வாகம் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புவார். அவங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதே போல தான் உயர் அதிகாரிகள் அதிகாரத்தில் போய் உட்கார்றது, அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்களை கூட ஆட்டி படைக்கக்கூடிய தன்மை யாருக்கு உண்டுன்னா செவ்வாய்க்கு உண்டு. அதிகாரமிக்கவர்கள் செவ்வாயுடைய ஆட்சி பலம் பெற்றவங்க எப்படி இருப்பாங்க? அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பார்கள், உயர்ந்த அதிகாரத்துக்கு வருவாங்க. காவல்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஒருத்தவனுக்கு வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம் இருந்தது அப்படின்னாக்கா அவன் நீங்கள் போலீஸாக ஒர்க் பண்ணுறீங்களான்னு நம்ம கேட்கலாம். பத்தில் செவ்வாயோ பத்து செவ்வாய் பார்த்தாலோ இல்லை பத்தாம் அதிபதியுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் நின்னாலோ வேற்று கிரகங்கள் நின்னாலோ அவன் ஏதேனும் ஒரு சின்ன பிசியை போலீஸாவது இருப்பான். அப்புறம் S I, inspector, D C, A C, I G, D G அதெல்லாம் போயிட்டே இருக்கும். அப்போ காவல்துறை அதிகாரிகள், அதே போல் அதிகாரமிக்க பதவிகள், அதே போல் அரசியல் தலைவர்கள், போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவர்கள், அமைச்சர் பெருமக்கள், இது எல்லாத்துக்குமே செவ்வாயுடைய அனுகிரகம் வேண்டும். அதே போல் இடதோஷங்கள், இடப்பிரச்சனைகள், ஒருத்தர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, அதுக்கும் செவ்வாய் தான் காரணம். ஒருத்தர் பில்டர்ஸ் தொழில் பண்ணுறாங்க, அதுக்கும் செவ்வாய் தான் காரணம். ஒருத்தர் மினரல்ஸ் தொழில் பண்ணுறாங்க, அதுக்கும் செவ்வாய். கனிம வளங்கள், குவாரிகள், நிலபலங்கள். ஓ ஒரு ஊரில் பண்ணையார், இந்த ஊரே அவர் தாங்க, சொத்து பத்துலாம் நிறைய வச்சுருக்காரு, செவ்வாய் தான் காரணம். சார் இவர் ரொம்ப ஒரு சின்ன ஒரு டீ கடை வச்சுருந்தார் சார், அந்த இடத்துல ஒரு தள்ளு வண்டி வச்சுருந்தார், அங்கே ஆரம்பித்தார், இன்றைக்கி அங்கேயே ஒரு பெரிய கடை கட்டி ஜம்முன்னு ஆயிட்டார். அந்த பூமி தான் காரணம், அதுதான் செவ்வாய். சார் ஒரு சென்ட் இடத்துல வாங்கி ஒரு சின்னதாக ஒரு உழவு பண்ணாங்க, சுற்றி இன்றைக்கி நாற்பது ஏக்கர் வாங்கிட்டாருங்க, அந்த பூமி தான் காரணம், அதுதான் செவ்வாய். அப்போ இடங்கள், பூமிகள், அதே போல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், சித்தப்பாவாக இருக்கலாம், பெரியப்பாவாக இருக்கலாம், அத்தைமார்களாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடியது அதுவும் செவ்வாய். அதோடு மட்டுமல்ல, வீரம், வேகம், பேசினே இருக்கும்போது பலார்னு அடிச்சிடுறது செவ்வாய் காரணம். இந்த வீட்டம்மா பார்த்தீங்கன்னாக்கா பேசிட்டே இருக்கும்போது டம்மு டிம்முன்னு பாத்திரம் பறக்கும், செவ்வாய் காரணம். ஆத்திரமாக கோபம் இவன் முன்னாடி வந்து நிற்பாங்க, செவ்வாய் காரணம். அதிகமான கோபம், கோபத்தை செயல்படுத்துதல் செவ்வாய். போராடிக்கிட்டே இருப்பான் ஒருத்தன், எதிர்த்து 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 பேசிக்கிட்டே இருப்பான், செவ்வாய் தான் காரணம். அதே போல் திருமண தடைகள் செவ்வாய் தான் காரணம். எங்கே போனாலும் செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம். அப்போது செவ்வாய்க்கு வந்து இவ்வளோ காரகத்துவம் இருக்கின்ற பொழுது குழந்தை பாக்கியம் மெயினான சப்ஜெக்ட் சொல்ல விட்டோன்னே, திருமண தடை செவ்வாய் தான் காரணம். செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை. என்னங்க சாமி இப்படி சொல்றீங்க? ஆமாம்ப்பா, மாங்கல்யமே அவர் தான். அதனால தான் மங்கல்யான்னு பேர் வச்சு அங்கே மேலே அமிச்சாங்க, மறந்துட்டீங்களா? அப்போ செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை, கல்யாணமே. நீங்கள் மாப்பிள்ளை இருக்கலாம், பொண்ணு இருக்கலாம், அதோடு மட்டும் இல்லாது வாத்தியம் இருக்கலாம், எது இருந்தாலும் என்ன இருக்கணும்? திருமாங்கல்யம் இருக்கணும், செவ்வாய். அதே போலத்தான் வீரம், வீரியம், குழந்தை பாக்கியம். இன்றைக்கி நிறைய தம்பதிகள் if, IAS, IVF என்னென்னமோ பண்ணுறாங்க குழந்தை பாக்கியத்துக்கு. நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. கொடுத்துட்டு இந்த வாட்டி சக்ஸஸ் ஆகலை அப்படின்றாங்க. ஊதுற ஊசியை போட்டு அங்கேயே ஒரு பத்து பதினஞ்சு நாள் படுக்க வச்சிடுறாங்க. அசையாது, அப்படி திரும்பாத, இப்படி திரும்பாத, ஏந்திருக்காத, குனியாத நீறாங்க. அப்போது இதை எல்லாத்தையும் தாண்டி அங்கே வந்து வெற்றி பெறணும்னா என்ன வேணும் உங்களுக்கு? கிரகம் வேணும்.
ஒன்றும் தெரியாத இடத்துல போய் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு ஏமாந்துட்டு வந்துடுறீங்க. ரெண்டு அட்டம்ப்ட்டு, மூணு அட்டம்ப்ட்டு, நாலு அட்டம்ப்ட்டு செய்து கூட வெற்றி பெறாதவர்கள் இருக்கிறாங்க. அப்புறம் நம்மிடத்திலே வந்து ஜாதக பரிகாரங்கள் செய்து அதுக்கப்புறம் வின் ப இயற்கையாக வின் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. அப்போ இது எல்லாத்துக்குமே வீரத்துக்கு காரணம் செவ்வாய். குரோத்துன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் ஒரு ஆண் பெண் இணைவில் என்ன வேணும் உங்களுக்கு? அங்கே ஒரு சக்தி, அந்த முட்டையை உடச்சி உள்ளே போய் சேரணும், ஜாயின் பண்ணணும். அதுக்கு என்ன வேணும்னா பவர் வேணும், எனர்ஜி. அதே போல் எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், பூமி சார்ந்த தொழில்கள், கனிம வளங்கள், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ், ஃபார்மா, ஆப்ரேஷன்ஸு, எல்லாத்துக்கும் செவ்வாய் தாங்க காரணம். இவ்வளோ செவ்வாய் இருக்கும்போது போட்டோம் போ பார்த்துக்கலாம் சார் அப்படின்ற மாதிரி இவ்வளோத்துக்கும் செவ்வாய் காரணமாக இருக்கும்போது அந்த செவ்வாயை பற்றி நம்ம கவலையே படாமல் ஒரு செவ்வாய் பெயர்ச்சின்னு சொல்லிட்டோம்னா அது எப்படி நமக்கு வெற்றியை கொடுக்கும்? அப்படி பார்க்கின்ற பொழுது எனது அருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த செவ்வாய் பகவான் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல், ஆகஸ்ட் இருபத்தாறு முதல் செப்டம்பர் பத்தொ அக்டோபர் பத்தொம்போதாம் தேதி வரை, ஆகஸ்ட் இருபத்தாறுலேருந்து அக்டோபர் பத்தொம்போது வரையிலும் ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து நாட்கள் கடக ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். கடகத்தில் செவ்வாய் நீச்சம். உடனே எல்லாரும் நீச்சம் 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 சொல்லக்கூடாது. நீச்சம் யாராவது சொன்னீங்கன்னா பலாரம் அடிச்சிட வேண்டியதுதான். என்னப்பா நீச்சம்? நீச்சம்னா அந்த கிரகம் வேலை செய்யாதா, பலன் தராதா? உனக்கு தான் நீச்சம், எனக்கு நல்லா இருக்கும். புரியுதுங்களா? கடகத்து வந்தால் நீச்சம்தான், ஆமாம் ஒத்துக்கிறேன். அதுக்காக ஒரு ஜீரோ ஆகிட மாட்டார். ஏன்னா இன்றைக்கி வந்து ஜோதிடம் மாறி போச்சு, எல்லார் கையிலும் எல்லா ஆயுதமும் இருக்குது, அவ்வளோதான் விஷயம். அப்போது கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எப்போது? ஆகஸ்ட் இருபத்தி ஆறுலேருந்து அக்டோபர் பத்தொம்போது வரையிலும் நாற்பத்தைந்து நாட்கள் கடகத்தில் செவ்வாய். எந்த கடக செவ்வாயால் இப்போ நான் இவ்வளோ தூரம் சப்ஜெக்ட் சொல்கிறேன், தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கேன், ஹாஸ்பிட்டல் சொல்லியிருக்கேன், மருத்துவம் சொல்லியிருக்கிறேன், மினரல்ஸு கனிம வளங்கள் சொல்லியிருக்கிறேன், ரியல் எஸ்டேட் சொல்லியிருக்கிறேன், பில்டர்ஸ் சொல்லியிருக்கிறேன், வெளிநாட்டு தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கிறேன், உத்தியோகங்கள் சொல்லியிருக்கிறேன், காவல்துறை சொல்லியிருக்கேன், அரசியல் சொல்லியிருக்கிறேன், சினிமா துறை சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த அதே போல் குடும்ப உறவு முறைகள் சொல்லியிருக்கிறேன், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சொல்லியிருக்கிறேன், மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன், மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன். உள்ளே நான் போனீங்கன்னா ஃபுல்லாக நிறைய பேச போகிறேன் நான் இப்போது.
ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமாக அமைவது அவன் தங்கி இருக்கக்கூடிய அமையக்கூடிய பூமி, இடம். அது குடிசை வீடாக இருந்தாலும் அவன் கோபுரத்துக்கு வந்துடுவான். எத்தனையோ பேர் உதாரணங்களுக்கு இருக்காங்க. பிறப்பில் குடிசை வீட்டில், ஓலை வீட்டில் பிறப்பாங்க. ஆனால் சாகும்போது பார்த்தீங்கன்னாக்கா மாட மாளிகையில் இருப்பான் அவன். அது எல்லாமே பூமியை குறிக்கக்கூடியது, இடத்தை குறிக்கக்கூடியது. அதே போல் திருமணம் செவ்வாய் இல்லாமல் நடக்காது, குழந்தை பாக்கியம் திரு செவ்வாய் இல்லாமல் நடக்காது. இப்போ இத்தனை காரகத்துவம் உடைய முக்கியத்துவம் உடைய அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு என்ன பலனை தரப்போகிறார்? நல்லது செய்கிறாரா? நல்லது நடக்கணும்னா, அல்லது எனக்கு இது நடக்கணும் சாமி, அவர் செய்கிறாரு செய்யாமல் போகிறாரு, அது எனக்கு வேணாம், எனக்கு செய்ய சொல்லுங்கள், அப்படி வந்துடுவோம். சாமி அவர் கடகத்தில் இருக்கட்டும், மிதுனத்தில் இருக்கட்டும், அவர் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போட்டோம், எனக்கு இந்த சப்ஜெக்ட் முடியணும், இதை அவர் செஞ்சு கொடுக்கணும், அவருக்கு நம்ம என்ன பண்ணணும் பண்ணி விட்டுருவோம். அந்த மாதிரி உங்களுடைய கேள்விகள் என்னவா என்னவாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு இந்த செவ்வாய் எப்படி அமைய போகுதுன்னு பார்க்கலாம் பாருங்க. சிம்ம ராசி நேயர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி, மற்ற ராசிக்கெல்லாம் பலன்கள் வேறு. ஆனால் சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாக வருகிறார், பாக்யாதிபதியாக வருகிறார். அதுவும் இன்னும் சொல்லப்போனால் நாலு ஒன்பது கூடியவன் முழு சுபராக வருகிறார். அற்புதமான காலம். இந்த செவ்வாய் மற்றவங்களுக்கு எப்படியோ எனக்கு தெரியாது, நீங்கள் சிம்ம ராசியானாலும் சிம்ம லக்னமானாலும் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு அதி அற்புதமான யோகத்தை தரக்கூடியவர், நல்ல யோகத்தை தரக்கூடியவர், பல பல பாக்கியங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடியவர். அந்த செவ்வாய் பகவானுடைய மாற்றம் உங்களுக்கு அதி அற்புதமான யோகத்தை தரப்போகிறது. இன்னும் ரொம்ப தெளிவாக சொல்லணும்னா, நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறப் போகிறது சிம்ம ராசி நேயர்களே. ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. சி அது ஒரு இட பிரச்சனையாக இருக்கலாம், விற்காத இடங்களாக இருக்கலாம், அல்லது ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கலாம், அல்லது ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு நினைக்கலாம், கையில் காசு வச்சுக்கிட்டு போராடலாம். அப்போ ஏதோ ஒரு செயல் தடைபடுகிறது, அந்த தடை உடையப்படும், அந்த தடை விலகும். சதுருக்காய் உடைக்கிற மாதிரி ஒரு சதுர தேங்காய் உடைச்சா அது எப்படி தேங்காய் பத்து தூளா மாறுதோ அது போல உங்க வினைகள் விண்டன.
உங்களுடைய கஷ்டங்கள் தெறிக்கும். பாக்யாதிபதி அற்புதமான நிலையில நீச்சம் பெறுகிறார் பன்னெண்டாவது வீட்டில். அப்போ நீங்க என்ன சொல்லலாம்? பன்னெண்டாம் அதிபதி சாரி ஒன்பதாம் பாக்யாதிபதி பன்னெண்டில் மறைவு. இது எங்களுக்கு எப்படி சாமி நல்லது நடக்கும்? பாக்யாதிபதி பன்னெண்டில் மறைந்தாலும் அங்கு அவன் நீச்சம் அடைகிறார். முழுமையான விரயத்தை உங்களுக்கு கொடுக்க மாட்டார். சுப விரயமாக இருக்கும். ஒரு இடத்த ரிஜிஸ்டர் பண்ணலாம், ஒரு பட்டா வாங்கலாம், ஒரு சிட்டா வாங்கலாம். பூர்வீக சொத்து ஒரு பட்டா சிட்டால வந்து வாங்குறதுல ஒரு பிரச்சனை இருக்குது. பல கோடி ரூபாய் ஒர்த்தான இருக்கும். அது அதுக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க, அது நடக்காமல் போயிருக்கும். அந்த சொத்தை உங்கள் பேரில் மாற்றுறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கலாம். இல்லை டாக்குமெண்ட் ஏதாவது கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணலாம். ஏதோ ஒரு தடை இருக்கும், இடதோஷங்கள் இருக்கலாம். ஒரு இடம் உங்களை வளர்ச்சி அடையவே விடாது. ஒரு இடம் அந்த பூமி உங்களை கெட்டியமாக இழுத்து பிடிச்சிக்கும். அந்த இடம் உங்களை விட்டு போகாது. இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு? வளர்ச்சி இல்லை வளர்ச்சி இல்லைங்கிறீங்களே, நீங்கள் இருக்கிற இடங்கள் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா? அது தெரியுமா உங்களுக்கு? யாராவது என்னைக்காவது நம்ம இருக்கிற இடம் சிறப்பாக இருக்கா, நம்ம வீடு சிறப்பாக இருக்கான்னு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? நீங்கள் நம்பவே மாட்டீங்க. கோயம்புத்தூர்ல ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய செல்வந்தர், ஆமாம், நிறைய அரசாங்கத்துக்கெல்லாம் கூட உதவி செய்யக்கூடிய ஒரு மாமனிதர். வீடு வாசல் எல்லாம் சௌரியமாக போயிட்டு இருக்கு. அது வரலாம் அவருக்கு எந்த சிந்தனையும் வரல. ஒரு நாள் எல்லாமே காட்சிகள் மாறுகிறது. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, அவங்க பசங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் போகுது. பசங்களாம் ஒரு சின்ன பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறாங்க, அவங்க பிள்ளைங்க போய் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க. அப்போ தான் அந்த இடதோஷத்தை பற்றி அவர் உணர்கிறார். சாதாரணமாக ஜாதகம் பார்க்கணுன்னு தான் அவங்க வராங்க. ஆனால் அப்போ தான் அந்த ஜாதகம் பார்க்கும்போது தான் தெரியுது அதில் பிரச்சனைகள் இருக்குது, இடப்பிரச்சனைகள் உள்ளது அப்படிங்கிறது தெரியுது. அப்போது சிம்ம ராசி என்பர்களே, வெறும் வருமானம், தொழில் அமைப்பு, வேலை, உத்தியோகம் இப்படி பார்க்கறத விட இருக்கக்கூடிய இடம் பேசுமா? அந்த பூமி உங்களுக்கு பேசும் தெய்வமாக இருக்குமா? உங்களை வாழ வைக்கக்கூடிய தெய்வமாக இருக்குமா? இதெல்லாம் தான் நீங்க யோசிச்சு பார்க்கணும். அப்போ பாக்யாதிபதி பன்னெண்டுல மறைகிறாரு, சுப விரயங்களாக இருக்கும். ஒரு இடம் வாங்கலாம், இடம் விற்கலாம், அல்லது வாங்க விற்காத இடங்கள், கட்ட முடியாத இடங்களை கட்டி காட்டலாம். ஒரு வீடு ஆரம்பிச்சிருப்பீங்க, பாதிலே நின்று இருக்கும். அந்த பில்டிங்லாம் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், திரும்பவும் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வரலாம். அதே போல் அரசியல் தலைவர்கள், ஆன்மீக மடாதிபதிகள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சி இட பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது நிர்வாக பிரச்சனையாக இருக்கலாம். உண்மையான ஆட்கள் அமையாதது கூட மடாதிபதிகளுக்கு ரொம்ப ப்ராப்ளம் தான். ஆனால் அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க சாப்பிட்ற உணவுலேருந்து எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கணும். கூட இருக்கக்கூடிய நபர்கள் யாரை அதிகமாக நம்புகிறாங்கன்றதையும் நம்ம பார்க்கணும். அவ மடாதிபதிகள், ஆன்மீக கர்த்தாக்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் சார்ந்தவங்க, இவங்களெல்லாம் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். எத்தனை கிளைண்ட்ஸ் நம்மகிட்ட இருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் சிம்ம ராசி நேயர்களே கவலை வேண்டாம். பிரச்சனை இருக்குன்னு தெரியும், கவலைப்படாதீங்க. இதோ இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கும். அதே போலத்தான் திருமண யோகம். இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் சிம்மராசினியர்களே நல்ல அற்புதமான யோகம். மங்களகாரகன், மாங்கல்ய நான் பூட்டக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணங்கள், வயோதிக திருமணங்கள். அப் பொண்ணுக்கு நாற்பது வயசு ஆகுதுன்னு கல்யாணம் ஆகல சாமி, கவலையப்படாதீங்க, மாப்பிள்ளை இருக்காங்க, நல்லபடியாக கல்யாணம் பண்ணலாம். பொண்ணு ஒத்துக்க மாட்டேங்குது, பையன் ஒத்துக்க மாட்டேங்கிறான். அப்போ திருமண தடைகள் இருக்குமே ஆனால் திருமண தடைகள் விலகும், கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் எனதருமை சிம்ம ராசி நேயர்களே ரொம்ப முக்கியமாக முக்கியமான பிரச்சனை. நிறைய பேர் இந்த ஐவிஎஃப் அது இதுன்னு போயிட்டு அங்கே போய் ஒரு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணுறீங்க. கண்ணாமுன்னா நான் திட்டுறது உரிமையை எடுத்து திட்டுவது உண்டு என்னுடைய கிளைண்ட்ஸை. ஏமா இங்கே ஒரு ஐயருக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்து ஒரு பூஜை பண்ணிட்டு பூஜை நடக்கலைன்னா எவ்வளோ சண்டை போடுறீங்க. நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா அங்கே கொடுத்துட்டு சாரி இந்த வாட்டி பண்ண முடியல, சக்ஸஸ் ஆகலைன்னு சொல்கிறாங்களே, ஏதாவது உங்களால் கேட்க முடியுதாம்மா? ஏம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் செலவு பண்ணிட்டு ஒன்றும் முடியலன்னு வராங்க. அப்போ அந்த வீரியம் இருக்குமே ஆனால் இந்த செவ்வாய் கிரகத்தை நீங்கள் பிளானட்டை செவ்வாயை வந்து அனுகிரகம் பெறுவீர்களே ஆனால் எந்த எஃப்பும் உங்களுக்கு தேவையில்லை, இயற்கையாகவே உங்களுக்கு குழந்தை பிறக்கமே. அப்போ அதுக்கான வழிபாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும். இப்போ குழந்தை பாக்கியம் சிறப்பானதாக இருக்கும். குழந்தை பேரு உண்டு, சிம்மராசிக்கு குழந்தை பேரு உண்டு. அதே போலதான் இட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், பாக பிரிவினைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும் சிம்ம ராசி நேயர்களே. ஸோ நிறைய நம்ம பேசிகிட்டே போகலாம், கேள்வி கேட்டுக்கிட்டே போகலாம். உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள், கேளுங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.